Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்ம டுடே ட்விட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்வர் MKStalin அவர்களுடைய ஒரு ட்விட்டு, பாஜக ஏன் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் ஒரு India டுடேனுடைய ஒரு நியூஸ் கார்டை போட்டுட்டு அது தொடர்பான தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். எதை பற்றி இது அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டால் Tamilnadu எந்த அளவு பாதிப்பை சந்திக்கும் அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவர் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய பலத்தை குறைக்கும் மோடியின் அப்பட்டமான சதித்திட்டம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பல விஷயங்கள் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, மோடியினுடைய பாஜகவிற்கு வாக்களிப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுகவிற்கு வாக்களிப்பதும் வித்தியாசம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் கூட சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை, உரிமை குரலை இப்போதே Modi அரசு மதிக்கிறதில்ல, அடிப்படை உரிமைகளுக்காக கூட உச்ச நீதிமன்றத்தை ஒவ்வொரு முறையும் நாடும் நிலைக்கு தள்ளப்படுகிறோம் அப்படின்னு இருக்காரு. பல விஷயங்கள் இதில் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, சிஎம் உடைய இந்த ட்விட்டினுடைய ஆழத்தை பற்றி தான். ஏன் அப்படின்னா, தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு காலப்பீரியட்லையும் நடந்திருக்கு. இதற்கு முன்புமே கூட நடந்திருக்கு. 1952, 63, 72, அதே மாதிரி 2002. ஏன் இப்போ இந்த விஷயம் திரும்பவும் தீவிரமாகுது அப்படின்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. காங்கிரஸுக்கு போட்டியாக அவர்கள் என்னென்னலாம் சொல்ல போறாங்க, என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில சில இரண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஒன்று பொது சிவில் சட்டம், இன்னொன்று ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக 2014ல இருந்து ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவுமே கூட அதற்காக போடப்பட்ட முன்னாள் குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையிலான குழுவும் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த அறிக்கையை வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கிட்ட வழங்கினாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய தடைகள் என்ன அப்படிங்கிற அளவுல மட்டும் அந்த அறிக்கை இருந்ததாக அதிர் ரஞ்சன் சௌத்ரி வந்து ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை வைத்து அந்த குழுவிலிருந்து விலகி இருந்தார், காங்கிரஸ் தலைவரான அவர். ஸோ இப்போ டாபிக் வந்தோம் அப்படின்னா, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் உண்மையில வந்து அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியதா அப்படிங்கிற அளவுல நிறைய விவாதங்கள் என்பது நடந்துட்டு இருக்கு. நம்மளுமே கூட இது தொடர்பான ஒரு வீடியோவை ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னா மேலே நான் கார்டில் கொடுக்குறேன், அதை நீங்க பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறிப்பாக மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகள் என்பது ஒதுக்கப்படும். ஒரே கட்டமாக எல்லா தேர்தல்கள், நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் என்பது நடத்தப்படும் அப்படின்னு அந்த பரிந்துரையில ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கொடுத்த பரிந்துரையில இருக்குது.
சட்டமன்றம் நாடாளுமன்றம் ஒரே நேரத்தில் நடக்கும். இந்த ரெண்டு தேர்தல்கள் நடந்து 100 நாட்களுக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் என்பது நடக்கும் அப்படிங்கிறத அந்த பரிந்துரை. அதுலேயே வந்து தேர்தல் என்பது ஒரே நாள் ஒரே கட்டமாக நடைபெறாது என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. இருந்தாலும் இதை சுற்றி நிறைய கேள்விகள் என்பது வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா தென் மாநிலங்கள்ல இருந்து தென் மாநிலங்களுடைய குரல்களை நசுக்கும் விதமாக, அதனுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் விதமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். வட மாநிலங்கள்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுடைய செல்வாக்கு மட்டுமே ஒரு நாட்டினுடைய அரசை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு நகர்ந்து போகும். அதனால தென் மாநிலங்களுடைய குரல்கள் ஒடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இது தொடர்பான விமர்சனங்கள் என்பது வந்திருக்கு. Tamilnadu சிஎம் இன்னைக்கு போட்டிருக்க ட்விட்லையுமே கூட ஒரு கார்டை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு தற்போது 39 எம்பி சீட் இருக்கு, மக்களவை தொகுதிகள் என்பதற்கு. ஒருவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரப்படுவது, மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் நமக்கு கிட்டத்தட்ட 8 தொகுதிகள் குறைந்து, 8 பிரதிநிதித்துவம் குறைந்து 31 மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இப்படி பல மாநிலங்களுடைய கணக்குகளையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்துல கிட்டத்தட்ட ஆந்திர பிரதேசம் பிளஸ் தெலுங்கானா ரெண்டும் சேர்த்து 42 இருக்கிறது. இப்போது தற்போது மாத்துனாங்க அப்படின்னா 34 ஆகும். கேரளால 20 இருக்கு, அது 12 ஆகும். வெஸ்ட் பெங்கால 42 இருக்கு, 38 ஆகும். ஒடிசால 21 இருக்கு, 18 மாறுகிறது. இப்படி பல லிஸ்ட் இருக்கு. இதுல கீழே நம்ம கவனிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்துக்கு 80 சீட் இருக்கு. நாட்டிலேயே இப்போது அதிகமான மக்களவை தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம், பாஜக ஆட்சியில இருக்காங்க. அங்க வந்து 91 சீட்டாக மாறும். பீகார்ல வந்து 40 50 மாறும். ராஜஸ்தான்ல 25 31 ஆகவும், மத்திய பிரதேசத்துல 29 33 ஆகவும், இப்படி இந்த எண்ணிக்கை என்பது அதிகரிக்கவும் ஒரு பக்கம் செய்கிறது. இதுல பிரதான குற்றச்சாட்டு அப்படின்னா, தென் மாநிலங்கள்ல, குறிப்பா Tamilnadu மாதிரியான மாநிலங்கள்ல பாஜக என்பது பெரிய வாக்கு சதவீதம் கிடையாது. கேரளா, Tamilnadu இந்த மாதிரியான மாநிலங்கள்ல மக்கள் தொகை குறைப்பு, மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது அவசர நிலை காலத்தின் போது மிக தீவிரமாக கொண்டு வரப்பட்டது. பல மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை மிக தீவிரமாகவும் கையாண்டன. Tamilnadu, பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க நல்ல முன்னேற்றத்தை அடைந்திருக்கின்றன. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாதிரியான மாநிலங்கள் என்பது மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்தல. இன்னொன்று அங்க இருக்கக்கூடிய கல்வி அறிவு, விழிப்புணர்வு, இந்த பிரச்சனைகள் சேர்ந்து அங்க மக்கள் தொகை என்பது கட்டுப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய போக்கு என்பது இருக்கிறது. ஆனால் இப்போது இப்போ சென்செக்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதிகள் சீரமைக்கப்பட்டால் உண்மையில் அந்த திட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்திய Tamilnadu, பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள் மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாகும் என்பது இப்போது கலக குரலாக வெடித்திருக்கிறது. அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் சமீப இந்த 10 ஆண்டுகள் என்பது நடக்கவே இல்லை.
பாஜக அரசு என்பது அதை நடத்தவே இல்லை. பட் இருந்தாலும் இந்த இப்போ அவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த மூவ் என்பது பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பி இருக்கிறது. இதற்கு முன்பு போனோம் அப்படின்னா மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது முன்பே சொன்ன மாதிரி அவசர நிலை காலத்துல செய்யப்பட்டது. அதை ஒட்டு மறுசீரமைப்புகள், தொகுதி மறுசீரமைப்பு என்பதும் நடந்திருக்கிறது. இதற்கு முன்பு 1952, 63, 72, அதே மாதிரி 2002 வந்து இந்த மாதிரியான தொகுதி மறுசீரமைப்புகள் நடந்திருக்கின்றன. 2001 வந்து ஒரு சட்ட திருத்தம் என்பது வருது. அரசியல் அமைப்புல 84வது சட்ட திருத்தம் செய்யப்படுது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதுல Tamilnadu, பஞ்சாப், கேரளம் மாதிரியான மாநிலங்கள் ரொம்ப முன்னணியில் இருக்காங்க, ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தியிருக்காங்க. ஒருவேளை நம்ம வந்து தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்தோம் அப்படின்னா மக்கள் தொகையின் அடிப்படையில இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்படி ஒரு பாதிப்பை அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதனால வந்து தொகுதியினுடைய எண்ணிக்கையில மாற்றம் செய்ய வேண்டாம், எல்லைகள்ல மட்டும் மாற்றம் செய்யலாம் அப்படின்னு ஒரு என்சூர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் 2032 திரும்பவும் தொகுதி மறுசீரமைப்பு என்பது செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் பாஜக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை கொண்டு வந்திருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, ஒருவேளை 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் Tamilnadu கிட்டத்தட்ட 8 தொகுதிகளை இழக்கும், கேரளமும் அதே மாதிரி கிட்டத்தட்ட 8 தொகுதிகளை இழக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னா, கூடுதலான தொகுதிகளை வட மாநிலங்களுக்கு கொடுக்கும், குறிப்பா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். இது ஒரு கட்டத்துல வந்து ஒரு மத்தியில் ஒரு ஆட்சி அமையணும் அப்படின்னா அதற்கு தென் மாநிலங்களுடைய குரல்கள் தேவையில்லை, அவங்களுடைய மெஜாரிட்டி இல்லாமலே நம்மளால வந்து ஆட்சி அமைக்க முடியுங்கிற ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தும். இதனால வந்து இயல்பாகவே தென் மாநிலங்களுடைய குரல்கள் என்பது பெருமளவு ஒலிக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் என்பதும் இருக்குது. இது இல்லாம வந்து ஏற்கனவே சிஎம் சொல்லியிருக்காரு, இந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம வந்து நிதி தொடர்பாக நிறைய கோரிக்கைகள் வைக்கிறோம், ஒன்றியத்திலிருந்து நிதிகள் என்பது நமக்கு வரவே மாட்டேங்குது. இப்போ 40 எம்பிஸ், பாண்டிச்சேரி உட்பட 40 எம்பிஸ் வச்சுட்டு நம்ம இவ்வளோ கேட்கும் போதே நிதி பிரச்சனை என்பது இருக்கு. ஆனா இப்போ இதெல்லாம் குறைச்சிட்டு தொகுதியெல்லாம் குறைச்சாலுமே அதற்கப்புறம் நம்முடைய குரல்கள் எந்த அளவு நாடாளுமன்றத்துல அவர்களுக்கு கேட்கக்கூடிய அளவு ஒலிக்கும் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற ஒரு அச்சத்தையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரு பக்கம் வந்து மக்கள் தொகை இவ்வளோ மக்கள் இருக்காங்க, இவங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி கம்மியாக கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் வாதம் வைத்தாலும், உண்மையில் இதில் வந்து பாரபட்சமான அல்லது வந்து இன்னும் அறிவியல் பூர்வமற்ற தன்மையில ஒன்றிய அரசு செயல்படுதோ அப்படிங்கிற கேள்வி என்பதும் எழுகிறது. தொடர்ச்சியாக பார்ப்போம். பாஜக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில ஒரே நாடு ஒரே தேர்தலை திரும்பவும் சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப மும்முரமாகவும் அதுல இருக்கிறாங்க. அது ஒருவேளை இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டால் நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்ந்து விடும் அப்படின்னும் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. பாஜக என்கிற ஒற்றை கட்சி ஆட்சியை நோக்கி India வை அந்த திட்டம் கொண்டு போய் விட்டுரும், பல கட்சிகள் அழிந்து போயிடும் அப்படிங்கிற எச்சரிக்கை மணியும் கொடுத்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பார்ப்போம் இது எதை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறத. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.